வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது YES Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக பதினாறுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் பதினெட்டு ரூபாய் எழுபது பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance. P E பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதிமூணுங்கிறதுனால கொஞ்சம் ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவாக ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் ஏற்றி விட்டுருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் ப்ராஃபிட் தொண்ணூறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின்ங்கிறது ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்றுன்னு இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது தான் இதில் வேறு எதுவும் அட்ஜஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போதைக்கு டென்டேட்டிவ்னு நம்ம வச்சுக்கலாம். இபிஎஸ் வந்து அப்படியே கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பாயிண்ட் ஃபோர்லேருந்து பாயிண்ட் எயிட் அப்படிங்கிற லெவலில் வந்திருக்கு. நம்ம வந்து குவார்டர்லியில் என்ன வந்திருக்கோ அதை நம்ம இப்போதைக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி என்பிஏ பார்க்குறோம். பேங்க் ஷேருங்கிறதுனால என்பிஏ பார்க்குறோம். கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி அறுபது, அதாவது மூணுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பத்து பதினஞ்செல்லாம் இருந்தது, பதினாறெல்லாம் இருந்தது, அப்படியே மூணுக்குள்ளே கொண்டுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்ஐஎம் வந்து ரெண்டு புள்ளி பத்து அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் வந்து போன தடவை காட்டிலும் ஒரு பத்து பைசா வந்து N I M net profit margin increase ஆயிருக்கு. ஸோ பேங்க் பெர்ஃபார்மன்சஸ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இந்த மூணு வருஷமா பார்த்தோம்னா எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு நெட் ப்ராஃபிட் மாத்திரம் சொல்றேன். நெட் ப்ராஃபிட் எழுநூத்தி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அப்படியே டபுள் டபுளாக கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி ஒம்பது புள்ளி மூணு பர்சன்ட்ல இருக்கு. ரெவென்யூ குவார்டர்லி ரெவென்யூ மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே பாயிண்ட் டூ அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இங்கே பாயிண்ட் டூ அப்படின்னு சொன்னால் ஆக்சுவலாக ட்ரிபிள் டிஜிட்ல வராமல் டபுள் டிஜிட் வராமல், ஃப்ராக்ஷனுக்கு வந்து டபுள் டிஜிட் வராமல் சிங்கிள் டிஜிட்டில் ரவுண்ட் அப் பண்ணியிருப்பாங்கிறத நம்ம புரிதல் எடுத்துக்கிறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் எயிட்னு இருக்குது. இப்போ இந்த நாலு குவார்டரை நம்ம கூட்டும் போது அப்படியே பாயிண்ட் டூ பாயிண்ட் டூன்னு ஆவரேஜ் வச்சு கூட்டும்போது அது வந்து இதில் தான் இருக்குது, பாயிண்ட் எயிட்டில் இருக்குது. இப்போ என்னன்னா கிட்டத்தட்ட அஞ்சு குவார்ட்டராக வந்து பாயிண்ட் டூ லெவல்லே இருக்கிறான். இந்த பாயிண்ட் டூ லெவலை உடச்சி இவன் பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஃபோர்னு போகும்போது மாத்திரம்தான் அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்துகிட்டு போவான். இல்லாட்டி ஒரு கன்சாலிடேட் ஃபேஸில் அந்த ஏரியாக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பான் ப்ரைஸ் மூவ்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டினியூஸாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்கிறத பார்க்க முடியுது. இந்த இடத்துல இருந்து நம்ம எடுத்துக்கலாமே. இப்போ மார்ச் குவார்ட்டரில் இன்க்ரீஸ் பண்ணினாங்க, ஜூன் குவார்ட்டர்ஸில் சேஞ்ச் பண்ணலை. திருப்பி வந்து செப்டம்பர், டிசம்பர், மார்ச் மூணு குவார்ட்டரில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் இந்த குவார்ட்டரில் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு குவார்ட்டராக ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இந்த குவார்ட்டரில் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. F I S point one four percent increase பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ வந்து பதினாலு புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் பதினாறு. இப்போ புக் கரண்ட் ப்ரைஸ் பதினெட்டு புள்ளி எழுபது. So fair price and current ப்ரைஸோட ratio ஒன்று புள்ளி பதினாறு. இது நமக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் தான். நாலு குவார்ட்டரோட ரிசல்ட் வந்துட்டதுனால குமுலேட்டிவ் பார்க்கறதுக்கு பதிலாக நிறைய இபிஎஸோட டிடிஎம் பார்க்கலாம். இபிஎஸோட டிடிஎம் பாயிண்ட் எயிட், அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் டூன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இதை டபுள் டிஜிட் பண்ணி பார்ப்போம். சிங்கிள் டிஜிட்டில் டபுள் டிஜிட்டு ஃப்ராக்ஷன் அப்படி பார்க்கும்போது நமக்கு பாயிண்ட் டூ பாயிண்ட் டூ பத்தொம்போது புள்ளி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு புள்ளி பத்தொம்போது அப்படி வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து எக்ஸிட் ஆக போகிறது, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது புள்ளி பதினாறு, அதை காட்டிலும் கூட இருக்கு. அதே சமயத்தில் இந்த குவார்ட்டருக்கு எடுத்தது வந்து பாயிண்ட் டூ ஃபோர், அதை காட்டிலும் கம்மியாக இருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டாக இவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கானாக்க டபுள் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நமக்கு வந்து டபுள் ஆயிருக்கு. போன வருஷம் பாயிண்ட் ஃபோர்லேருந்து பாயிண்ட் எயிட். அப்போ இந்த பாயிண்ட் எயிட்டுக்கு உண்டான அளவுக்கு கொஞ்சம் ஏற்றி வச்சிருவாங்க. ஏற்றி வச்சுட்டு சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் பாயிண்ட் டூ ஃபோர் பிரேக் பண்ணால் மேலே போகும். அப்படி இல்லைன்னா அங்கேருந்து ஒரு கரெக்ட் கரெக்ஷன் எடுக்கும். அந்த வித்தின் the range எவ்வளோ இறங்கியிருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியான கரெக்ஷன் எடுக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம், அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதை வச்சுட்டு சப்சிக்வெண்ட் குவார்டர் ப்ரொஜெக்ஷன் பண்ணின வகையில் இவனுடைய புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் வந்து பார்த்தோம்னாக்கா புல்லிஷ் ட்ரெண்டுக்கு கீழே தான் இருக்கிறான். அப்போ பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வந்துட்டானாக்கா பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வரல. ஏன்னா பதிமூணு கீழே வந்தால் தான் பெரிஷ் ட்ரெண்ட் வரும். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், நடுவில் வந்து பார்த்தோம்னா இதை வந்து பதிமூணுன்னு வச்சுக்கோ, இதை இருபதுன்னு வச்சுக்கோ, ஏழுன்னா ஒரு மூணு பதினேழு ரூபாயை தாண்டி மேலே தான் நிற்கிறான். அதனால அவன் என்ன ஆகுதான், புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டோட ரேஞ்சில் நின்றுட்டு இருக்கிறான். அங்கேருந்து இவன் பத்தொம்போது புள்ளி அஞ்சுங்கிறத கடந்து வரும்போது இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்மளுடைய எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம வந்து இங்கே சார்ட்ல மார்க் பண்ணுறோம். நான் எஸ் ஒன்லேருந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். எஸ் ஒன் பதிமூணுலேருந்து பதினாலு, பிபியோட பாட்டம், பிபி ஜோனோட பிபியோட பாட்டம் இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, பிரேக் பாயிண்ட்டு முப்பத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஒம்பது, பிரேக் பாயிண்ட் டாப் ஐம்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது. அது கடந்து போனோம்னா ஆர் ஒன் எண்பத்தி நாலு டு எண்பத்தஞ்சு. இப்போ இவன் வந்து ஆல்ரெடி போன வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரிக்கு கிட்டத்தட்ட பிபியை நெருக்கி வந்துட்டான். அன்னைக்கு இருந்த இதுக்கான வேல்யூக்கு ஏற்ற மாதிரி பிபியை வந்து நெருக்கி வந்துட்டான். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவன் பிபியை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இங்கே மேலே ஏறி வரும்போது பிபியை உடைச்சான்னா either B P top or otherwise R one. இது ஆனுவலைஸ்டாக வரும்போது ஆனுவலைஸ்டாக வரும்போது எய்தர் பிபி டாப்லேயோ இல்லாட்டி ஆர் ஒன் வரைக்குமோ ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஹேவியர்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா முன்னாடியே திரும்புறான்னு வச்சுக்கோ. எந்த எட்ஜாக இருந்தாலும் ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா முன்னாடியே திரும்புவான்னு வச்சுக்கோ. அப்போ இந்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த குவார்ட்டருக்கு வந்து இவன் வந்து பிபியோட பாட்டமை டச் பண்ணிட்டோ இல்லாட்டி உடச்சிக்கிட்டோ தயாராக நிற்க வேண்டியது. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போது மேலே ஏறுறதா, அவன் ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நல்லா பெர்ஃபார்மன்சஸ் இருந்துச்சுன்னா மேலே இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி அங்கேருந்து ஒரு கரெக்ஷனை போட வேண்டியது அப்படிங்கிற மாதிரியான லெவலுக்குள்ளே இருப்பாங்கிறது நம்முடைய பார்வையாக இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.